நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜூலை இருபதாம் தேதி கொங்கு மண்டல பாரம்பரிய விதைகள் மற்றும் உணவு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கவிருக்கு. நண்பர்கள் அனைவரும் வந்து பங்கெடுக்க அன்போடு அழைக்கிறோம். அஹ் இந்த நிகழ்வில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை மீட்டெடுக்கிறதும் அதை நம்ம எப்படி பாதுகாக்கிறதும் அப்படின்னு குறித்த விழிப்புணர்வோட சேர்ந்து நிறைய காட்சிப்படுத்துதல் நடக்குது. அதோட இயற்கை உணவு படைக்கிறாங்க. சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசிகள், நிறைய இயற்கை உணவு படையல், நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளுடைய செழிப்பு குறித்து பேசுவதற்கும் நம்மளுடைய பாரம்பரிய விவசாயங்கள் குறித்து பேசுவதற்கும் மிக மூத்த முன்னோடி இயற்கை விவசாயிகள் மற்றும் அறிஞர்கள்லாம் வராங்க. நல்ல கலந்துரையாடல்கள் மற்றும் கருத்துரையாடல்கள் நிகழவிருக்கு. இளைஞர்கள், குழந்தைகள், அடுத்த தலைமுறையினர் ரொம்ப கவனிக்க வேண்டிய இந்த நிகழ்வில் என்ன அனைவரும் குடும்பத்தோடு வந்து பங்கெடுத்து ரொம்ப சிறப்பிக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நாம் வர சனிக்கிழமை இருபதாம் தேதி நம்ம ராமாயம்மா மண்டபத்தில் கொங்கு இயற்கை உணவு மற்றும் நம்மளுடைய பாரம்பரிய விதைகள் திருவிழாவில் சந்திப்போம். அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாங்க.